மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு வானிலை ஆய்வாளர் selvakumar இணைந்திருக்கிறார், பேசலாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தமிழகத்தை நோக்கி ஒரு புதிய புயல் உருவாகி டிட்வா அப்படிங்கிற பெயரோட வந்து கொண்டிருக்கிறது. இந்த புயல் இப்பொழுது எங்க இருக்கிறது? இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக டிட்வா இப்பொழுது இலங்கையோட மத்திய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய திரிகோணமலை அருகே நீடித்துக் கொண்டிருக்கு. இன்னும் அது வட இலங்கை வந்து நம்முடைய டெல்டா மாவட்டத்தோட கோடியக்கரை முனைக்கு அருகிலே, அதாவது பாக் ஜலசந்திக்குள்ளர வந்து நாளை மதியம், அதாவது நாளை காலை பதினோரு முப்பது மணிக்கு காலைக்கும் மதியத்துக்கும் இடையில முற்பகல்ல வந்து அது கடல்ல இறங்க போகுது. ஆஹ் இதனால இன்னும் வந்து ஒரு இன்னும் ஒரு இன்னும் நாளைக்கு ஒரு நாள் இன்னும் இலங்கைக்கு மழை இருக்கு. இலங்கையில ஏற்கனவே பாதிச்சது இல்லாம ரெண்டு நாளா பெய்த மழை இல்லாம நாளையும் தொடர்கிறது மழை இலங்கைக்கு. இது நாம் எதிர்பார்த்த ஒன்றுதான். அதே போல இந்த நிகழ்வு அந்த அந்த அதாவது டிட்வா என்ன ஆகும்னா கடல்ல இறங்கியதும் செயலிழந்து போயிடும். இந்த நம்ம ஏற்கனவே சொன்னது ஒரு நாள் முதலமைச்சருங்கிற மாதிரி ஒன்றரை நாள் முதலமைச்சர் தான் இந்த டிட்வா.
ஓகே.
நாளைக்கு காலையில பதினொன்றரை மணிக்கு அது இறங்கும் பொழுது செயலிழந்துரும். நாகப்பட்டினம் மாவட்ட கரையை ஒட்டியது செயலிழந்து நீடித்து கொண்டே டெல்டா மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பிடிப்பு கொடுக்கும். ஒரு நாள் ஃபுல்லாவே அங்கே நிற்கும். இப்ப ஏற்கனவே மழைப்பிடிப்பு தொடங்கிடுச்சு. காலையிலேயே ராமநாதபுரம் தொடங்கிடுச்சு, சிவகங்கையும் தொடங்கிடுச்சு. சிவகங்கைன்னா கிழக்கு பகுதியில புதுக்கோட்டை தொடங்கிடுச்சு, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் தொடங்கிட்டு மயிலாடுதுறையும் தொடங்கிட்டு டெல்டாவெல்லாம் தொடங்கிடுச்சு. இப்போ தூறலாக லேசான மழையாக இப்போ பெய்து கொண்டிருக்கு. படிப்படியாக இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு கனமழையாக மாறிடும். நாளை அதிகாலையில நல்ல கனமழையாக இருக்கும்.
ஓகே.
நாளை பகல் முழுவதும் இடைநில்லா மழைப்பொழிவாக, அதாவது மிதமான மழை பெய்யும், திடீர்னு கனமழை, திடீர்னு மிக கனமழை, இப்படியே தொடரும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும். அதாவது இன்றைக்கு மாலையில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை ஸ்லைட்டா இன்க்ரீஸ் ஆகி நள்ளிரவிலிருந்து நாளைய மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை காலை வரைக்கும் வலுவா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும். குறைஞ்சாலும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும் டெல்டாவிற்கு மழை இருக்கு. காரணம் என்னன்னா இந்த நிகழ்வு செயலிழந்து நாகப்பட்டினம் மாவட்ட கரையை ஒட்டி வடக்கு நோக்கி நகர போகுது. அப்புறம் மயிலாடுதுறை மாவட்டத்தை ஒட்டி காரைக்காலை ஒட்டி நகரும். இதுல இந்த டெல்டா விட்டு போறதுக்கே இருபத்தி ஒன்பது சாரி முப்பதாம் தேதி மதியம் ஆயிடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் கடலூர் மாவட்டம் நெருக்கமா நகர்ந்து மேலும் செயலிழக்கும். இது வந்து புயல் என்பது டிட்வா போனுச்சுன்னா அடுத்த ஆழ்ந்த மண்டலம், அப்புறம் ஆழ்ந்த மண்டலம் மண்டலமா மாறிடும்.
ம், ம்.
அதாவது டீப் டிப்ரெஷன் டிப்ரெஷனா மாறி மயிலாடுதுறை மாவட்டத்தை தாண்டி கடலூர் போகும்போது மேலும் செயலிழந்து ஒரு வெல்மார்க் லோ பிரஷரா தான் போய் புதுச்சேரி தாண்டி மரக்காணத்துக்கிட்ட, அது நம்ம ஏற்கனவே அதை தான் சொன்னோம், வேற எந்த மாற்றமும் இல்லை. மரக்காணம் அருகே கரை கடந்து அப்படியே காஞ்சிபுரம் மாவட்டத்தை நோக்கி, திருவள்ளூர் மாவட்டத்தின் திருத்தணி பகுதியை நோக்கி, வடக்கு நோக்கி ஆந்திர பகுதி நோக்கி நகர்ந்து போயிடும்.
ம், ம்.
இது முற்றிலுமா ஆந்திர பகுதி போறதுக்கு டிசம்பர் ஒன்னாம் தேதி மாலை ஆகிடும்.
ஓகே.
அது வரைக்கும் படிப்படியா இப்போ டெல்டாவில இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்க மழை, ராமநாதபுரத்திலிருந்து மயிலாடுதுறை வரை பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை வலுத்து நாளை மா நாளை மறுதினம் மாலை வரை தொடரப்போகிற நிலையில படிப்படியா அது மயிலாடுதுறையை தாண்டி கடலூர் மாவட்டத்திற்கும் இன்றைக்கு இரவே தொடங்கிடும். அதுவும் அங்கேயும் உண்டு மழை. பிறகு நாளை மா காலைக்கு பிறகு அப்படியே விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு தொடங்கும். அரியலூர், பெரம்பலூரும் அதுல உண்டு. அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மாவட்டத்தோட கிழக்கு பகுதியெல்லாம் உண்டு, சிவகங்கையெல்லாம் உண்டு.
ம், ம்.
பிறகு அது அப்படியே ஆஹ் புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களுக்கு நாளை மதியம் மேல் தொடங்கும், மதியம் தொடங்கும். அதுக்கப்புறம் நாளைய இரவு, அதாவது சனிக்கிழமை இரவெல்லாம் சென்னைக்கு மழை பொழிவு நல்லாவே தொடங்கும்.
ஓகே.
அப்போ ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து வலுத்த மழை இருக்கு சென்னைக்கு. சனிக்கிழமை இரவுனா நல்லானா ஒரு விடாத மழையா, தூறல் மழையா சென்னைக்கு தொடங்கிடும். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமையோட காலை ஒன்னே கால் நாள் வச்சுக்கலாம். இதுதான் கனத்த மழையாக சென்னைக்கு இருக்கும், நிறைய மழை. அதுவும் அடுத்தது இது ஆந்திர பிரதேசத்துக்கு ஒன்றாம் தேதி போய் டிசம்பர் ஒன்று, சென்னைக்கும் டிசம்பர் ஒன்று காலை வரைக்கும் இருக்கும். பிறகு ஆந்திர பிரதேசம் போய் அங்கே நாள் முழுவதும் மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு மீண்டும் கடலுக்குள் போகும். ஆக ராமநாதபுரம் முதல் திருப்பதி வரைக்கும் ஆஹ் தமிழ்நாட்டோட முக்கியமான நகரம் சென்னை, திருவள்ளூர் உட்பட டெல்டா மாவட்டங்கள், விவசாய மாவட்டம், இது எல்லாமே இதுல நிறைய மழைப்பொழிவை பெறப்போகிறது. இதுல அதீத மழைப்பொழிவு எல்லாம் அதிகமான, இதுல ஒப்பிட்டு எங்கே அதிகம்னு பாத்தீங்கன்னா டெல்டாவுக்கு தான் அதிகமா தெரியுது. அந்த டெல்டாவுலையும் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், திருவாரூர் தான் ரொம்ப அதிகமா தெரியுது.
ஓகே. ம்.
நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதி இருக்கு. திருவாரூர் இதெல்லாம் அதிகமா தெரியுது. திருவாரூர், நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்திலையும் தெற்கு பகுதி அதிகமா தெரியுது. இப்படி வரக்கூடிய மழைப்பொழிவு நிறைய இருக்கு. உள்ளேயே மழைப்பொழிவு இருக்குது அரியலூர், பெரம்பலூரும். இப்ப அடு இதை அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் ஆந்திர எல்லையோரம் திருவள்ளூர் எல்லாம் தெரிகிறது அதிகமா. அது எல்லா இடங்களுக்கும் நிறைய நிறைய மழைப்பொழிவு இருக்கு அப்படிதான் சொல்லலாம்.
அ பொதுவா இந்த புயல் அப்படிங்கிறது நம்ம ஆந்திரா கரையை கடக்கும்போது வடசென்னை அந்த பகுதியில வந்து அதிகமான பாதிப்பை ஏற்படுத்த போகிறத நம்ம பார்த்திருந்திருக்கோம். சோ இந்த தடவை வெள்ளை அ வெள்ள அபாய எச்சரிக்கை ஏதாவது இருக்குதா?
இப்போ ஏற்கனவே நாளை நீங்க டெல்டாவை பார்த்தா தெரியும் ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத. ஆக இதுல ஒரு செவன்டி ஃபைவ் பெர்சன்டேஜாவது இருக்கும் சென்னைக்கு.
ம்.
ஒரு செவன்டி ஃபைவ் பெர்சன்டேஜ், ஒரு ஃபிஃப்டியாவது இருக்கும், ஒரு ஐம்பது சதவீதமாவது இருக்கும் சென்னைக்கு. அது நாளை மறுதினம் காலை ஞாயிற்றுக்கிழமை காலை உங்களுக்கு தெரிய வரும். உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் மழை பெய்ய போகுது, திங்கட்கிழமை காலை வரைக்கும்.
ஓகே. சென்னையில. ம்.
ஆகவே அதனால தெரிந்துடும் எல்லாமே. நிறைய மழைப்பொழிவு இருக்கு. அதற்கேற்ற முன்னெச்சரிக்கை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். டெல்டாவும் ஒரு சாம்பிள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க அதுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை இதை பார்த்து கூட நீங்க எடுத்துக்கலாம். அதனால அதுக்கப்புறம் ஆந்திர பிரதேசத்துல பெய்யுற மழையும் நீங்க கொசஸ்தலையாறு வழியா, திருவள்ளூர் வழியா, சென்னைக்குள்ள வரும், வட சென்னை, இப்படி செங்கல்பட்டுக்கு அது வரும். அது என்ன மழை இருக்கு. முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்கிறோம். திருவள்ளூர் முதல் புதுக்கோட்டை வரை, ராமநாதபுரம் வரைக்கும். இப்ப ராமநாதபுரம் கூட முதல்ல ஞாயிற்றுக்கிழமை காலையே விட்டுரும், புதுக்கோட்டை அதுக்கப்புறம் விடும். இப்ப டெல்டா மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து தான் ஞாயிற்றுக்கிழமை மாலை தான் விடும். அதுவும் மயிலாடுதுறையெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் விடும். மழைப்பொழிவு இரண்டு நாள் நாற்பத்தெட்டு மணி நேரம் மழை ஒவ்வொரு ஊருக்குன்னு வச்சுக்கலாம், அப்படி இருக்கு தொடர்ச்சியான மழை.
அ இந்த கனமழை வந்து இப்போ டெல்டா மாவட்டங்கள்ல தான் அதிகமா பாதிக்க போகுது.
கண்டிப்பா அது பாதிக்கிற மழை, அதாவது தொடர்ச்சியா மழை பெய்தா நம்ம கற்பனை செய்து பாருங்களேன். சும்மா ஒரு ரெண்டு மணி நேரம் பத்து சென்டிமீட்டர் பெஞ்சாலே எவ்வளவு பாதிப்பு வருது.
ம், ம்.
ரெண்டு நாள் பெஞ்சா எப்படி இருக்கும்?
ஆமா. ம்.
கண்டிப்பா நம்ம அதை வந்து நம்ம வந்து பாதிக்குங்கிறது என்னால சொல்ல விட உங்களை யூகத்துக்கு விட்டுறேன். பாதிப்புன்னு சொல்றதுக்கு வந்து எனக்கு கஷ்டமா இருக்கு, அதனால உங்கள் யூகத்துக்கே விட்டுறேன்.
ஓகே, ஓகே. ம்.
கண்டிப்பா ஒரு நாள் பெய்யுற மழையை உங்களால தாங்க முடிய மாட்டேங்குது, பத்து சென்டிமீட்டர் பெஞ்சாலே தாங்க முடிய மாட்டேங்குது. அப்போ வந்து ஒரு ரெண்டு நாள் மழை இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட விட்டுறேன். அப்ப தொடர்ச்சியா மழை இருக்கும். அப்போ கொஞ்சம் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்கும்.
இ- அ இது வந்து காற்றும் கலந்து வருமா? இந்த காற்றோட வேகம் எப்படி இருக்கும் புயல் அப்படிங்கிறதுனால?
காற்று இன்னும் இருக்கவே இரு, அதாவது இலங்கையில் இருக்கும்போது மட்டும்தான் காற்று.
ஓகே.
இப்போ இன்றைக்கெல்லாம் பகலெல்லாம் டெல்டா மாவட்டங்கள்ல காற்று இருந்துச்சு, தென் மாவட்டங்களையும் காற்று இருந்துச்சு. பெரும்பாலும் தெற்கு டெல்டா, கடலோர டெல்டா எல்லாம் இருந்துச்சு, நல்லா காற்று இருந்துச்சு. அது சும்மா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேக விட்டு விட்டு இருந்துச்சு. இது நாளைக்கு காலையிலேயும் மீண்டும் இந்த காற்று இருக்கும். ஆஹ் அதாவது யாழ்ப்பாணம் கிட்ட வரும்பொழுது, காங்கேசன்துறை கிட்ட வரும்போதும் அந்த காற்று இருக்கும், கொஞ்சம் இருக்கும். அப்போ வந்து புயல் நமக்கு வருதோ அப்படின்னு அச்சப்படக்கூடாது. டெல்டா மக்களை முதல்ல கேட்டுக்கிறேன். ஏன்னா அவங்க கஜா புயல் வந்ததுல இருந்து ரொம்ப பீதியில இருக்காங்க. நமக்கு அதாவது டெல்டாவிற்கு, தமிழ்நாட்டுக்கு கிடையாது புயல், புயல் தமிழ்நாடு கிடையாது. ஆகவே இந்த நிகழ்வானது செயலிழந்து போய்விடும்னு தான் சொல்றோம். அந்த இன்னும் ஒரு டிட்வாவுக்கு நாளைக்கு இன்னும் இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் தான், ஒரு அதாவது பன்னிரெண்டு ஒரு பதினைஞ்சு இருபது மணி நேரத்துக்குள்ளார புயல் என்பது நம்ம டெல்டா மாவட்டங்களை நெருங்கும் பொழுது செயலிழந்துரும், காற்றே இருக்காது. சும்மா ஒரு மண்டலம் கொஞ்சம் காற்றை கொடுக்கும். அது மழையோட சேர்ந்த ஒரு சில வெப்பச்சலன மழை பெய்யும் போது காற்று வருதுல்ல, அது மாதிரி கொஞ்சம் காற்று இருக்கும், அவ்வளவுதான், பாதிக்காது. அப்புறம் அதுவும் செயலிழந்து போடும். அப்போ கடையை கடக்க வரும்போது ஒரு வெல் மார்க் லோ பிரஷர் தான் இருக்கும். சென்னைக்கு வரும்பொழுது காற்றே இருக்காது, நிசப்தமான மழை தான் சென்னைக்கு. காற்று அறவே இருக்காது, கொஞ்சம் கூட காற்று இருக்காது. நிசப்தமான ஒரு மழையாகத்தான் கனமாக பொழியும். அதான் நான் சொல்றேன்.
இந்த புயல்னால வந்து ஸ்ட்ராங் சர்ஜ் இருக்குமா? கடல் நீர் அது உயர்வு இருக்குமா?
எப்பொழுதுமே காற்று அதிகமா இருந்தா தான் நம்ம கடல் நீர் உயர்வெல்லாம் இருக்கும். அது இலங்கைக்கு மட்டுமே தான், அது கிடையாது. ஆனா கடல் வந்து வழக்கமா இப்போ ஒரு நிகழ்வு இருக்கிறதுனால கொஞ்சம் சீற்றமா இருக்கும்.
கரையை கடக்கிறப்போ ஒரு பெரிய சூப்பர் சைக்கிள்னு வச்சுங்களேன். இப்போ வந்து ஆஹ் அதெல்லாம் தண்ணீரை அப்படியே கரையேறும்போது தண்ணீரை அள்ளிட்டு உள்ள வந்துடும். அலையோட சேர்ந்து அலை எழுச்சியெல்லாம் இருக்கும். அடியில போய் கடல் நீரோட்டத்தையே மாத்துற புயல்கள்லாம் இருந்துச்சு. ஆனா இது வந்து ஒரு சின்ன புயல் தான், ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் புயல் தான். இதனால ஒரு பெரிய ஒரு சீற்றம்லாம் இருக்காது. இருக்கும், ஆனால் இலங்கையில ஒரு புயலா இருக்கிறதுனால இருக்கும். நாளைக்கு ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா இருக்கும்போது கடல்ல இருக்கும், கடலுக்கு அச்சுறுத்தல் இருக்கும். கடல்ல வந்து பெரிய அலை, பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது, கொஞ்சம் கடல் சீற்றமா இருக்கும், அவ்வளவுதான். இதுல வந்து கரைக்கும் ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது, செயலிழந்துரும் படிப்படியா. அப்ப இலங்கைக்கு தான் இந்த புயலால பெரும் பிரச்சனை, காற்று பிரச்சனை. இலங்கைக்கு தான் பெரும் இல்லை. நமக்கு வந்து காற்றை பத்தி துளியும் எடுத்துக்க வேண்டாம். சென்னையிலலாம் காற்றே இல்லாம தான் மழை பெய்யும். டெல்டாவில ஓரளவு லேசான ஒரு காத்தோட மழை பெய்யும். இலங்கைக்கு மட்டும்தான் காற்று, கனமழை, நிலச்சரிவு எல்லாமே இலங்கைக்கு மட்டும்தான்.